அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எந்த மாதிரி உடல் தொந்தரவுகள் அல்லது நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஓவராலாக பார்ப்போம். இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த லிஸ்ட்டில் இருந்து ஏதோ ஒன்றோ அல்லது ரெண்டோ தான் தசாபுத்தி வரும்போது நடக்கிற காலங்களில் உங்களுக்கு நோயாவோ உடல் தொந்தரவோ வந்துட்டு போகும். அது என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் என்ன லக்னம்னு பாருங்கள். அந்த லக்னம் காலப்புருஷ தத்துவப்படி எந்த உடல் பாகத்தை குறிக்குதோ அந்த உடல் பாகம் சார்ந்த நோய்கள் அல்லது தொந்தரவுகள் வந்துட்டு போகும் அந்த தசாபுத்தியில். இப்போ உதாரணத்துக்கு கடகம் சந்திரனோட தசை நடக்குது அல்லது கடகத்திலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னா இந்த நுரையீரல், மூச்சு மண்டலம், சுவாச மண்டலம் சார்ந்த உடல் தொந்தரவுகள் வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைலை, உழைப்பு, தூக்கம், குளிக்கிறது, சாப்பாடு, இது எல்லாத்தையுமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலயமா தாராளமாக ஒரு நோய் வராமல் தடுத்துக்க முடியும். வந்தாலுமே வீரியம் கம்மியாக ஒரு மருந்து எடுத்துக்கும் போது உடனே க்யூர் ஆகிற மாதிரியான உடலை ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ எந்த லக்னமோ அந்த லக்னம் சார்ந்த உடல் தொந்தரவுகள். அடுத்து எந்த ராசியோ, நீங்கள் என்ன ராசியோ அந்த ராசி சார்ந்த அந்த ராசி குறிக்கிற உடல் பாகங்கள், உடல் உறுப்புகள் அல்லது நோய்கள் அந்த தசாபுத்தியில் வரும். அதுக்கடுத்து உங்கள் ஜாதகத்தில் ஹெச்டின்னு ஒரு கிரகம் இருக்கும், அதாவது அதிக பாகை பெற்ற கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தோட உடல் தொந்தரவுகள் வரும். அடுத்து எல்டின்னு ஒரு கிரகம் இருக்கும், அதாவது குறைந்த பாகை பெற்ற கிரகம் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தோட உடல் தொந்தரவு கண்டிப்பாக வரும். அதுக்கடுத்து உங்கள் லக்னத்திலையும் ராசியிலையும் உச்சமாகிற கிரகங்கள் எதுவோ அந்த கிரகத்தோட நோய்கள், உடல் தொந்தரவுகள் வரும். அதுக்கடுத்து ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம், ஆறாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகம், ஆறாம் அதிபதியோட சேர்ந்த கிரகம் அல்லது ஆறாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம், சுருக்கமாக ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்கள். இந்த கிரகங்களோட தசாபுத்தி காலங்களில் அந்த கிரகம் எந்த இடத்துல நிற்கிதுன்னு பார்த்து அந்த இடம் சார்ந்த உடல் தொந்தரவுகள் வந்துட்டு போகும். ஸோ நம்ம மொத்தம் லக்னம், ராசி, ஹெச்டி அதாவது அதிக பாகை, அடுத்து குறைந்த பாகை, அப்புறம் லக்னம் ராசியில் உச்சம் பெற்ற கிரகங்கள் அல்லது நீச்சம் பெற்ற கிரகங்கள், அதுக்கடுத்து ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்கள். இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்டில் எந்தெந்த கிரகங்கள் எல்லாமே தசையாவோ புத்தியாவோ வருது அப்படின்னா அந்த காலங்களில் அந்த கிரகம் சார்ந்த அந்த உடல் பாகங்களுக்கு உடல் நோய் அல்லது உடல் தொந்தரவு வந்துட்டு தசாபுத்தி முடிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுத்திட்டு போகும். ஸோ அப்போது எந்த தசாபுத்தி நடத்துது, அது நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, தொந்தரவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உடல் உழைப்பு, உணவு, தூக்கம், குளித்தல், இது மாதிரி ஒரு நான் முக்கியமான லைஃப் ஸ்டைலை நம்ம நமக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது மூலிமா அது க்யூர் ஆகிறதுக்கு நம்ம உடம்பை தயார் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உடலை நமக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கிறதுனால நோய் வராமையும் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ப்ராப்பராக கடைபிடிக்கிறது மூலிமா நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. நன்றி.